எப்பயுமே சப்பாத்தி, பூரி, பரோட்டான்னு செஞ்சு சாப்பிட்டு போர் அடிக்கிற டைமில் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. ஏன்னா இது உள்ளே வச்சுருக்க மசாலா வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இது கூட சைட் டிஷ் தேவைப்படுதுன்னா ஆனியன் ரைட்டாவில் தொட்டு சாப்பிடும் போது இதோட டேஸ்ட்டு நல்லாவே கூடுதலாக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பவுலில் சேர்த்துடலாம். உங்களுக்கு வந்து எவ்வளோ கோதுமை மாவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகத்துக்கு பதில் ஓமம் கூட சேர்த்துக்கலாம். ஓமமாக இருந்தால் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்தாலே போதும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரை சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும், கலரும் ரொம்ப நல்லா வரும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இப்படி பிசைஞ்சு விடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அதே போல தான். மாவு பிசையும் போது ரொம்ப ஹார்டாக பிசையக்கூடாது. இந்த மாதிரி பிசைஞ்சோமா மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். தண்ணி மட்டும் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, அதிகமாக ஆகிட போகுது. இப்போ வந்து இது நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்கம்மா. பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் கையில் அப்படி தேய்ச்சிடுங்க. தேய்ச்சிட்டு இதை வந்து மேலே நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து காயாமல் இருக்கும். இப்போ ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே மூடி வைக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஏழு பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி பொடியை நறுக்குனது, ரெண்டு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது, இதெல்லாம் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடலாம். லைட்டாக வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வதங்கும் போது மூணு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்குனது இதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடியை நறுக்கிடுங்கம்மா. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துருங்க. நல்லா பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ இந்த டைமில் தக்காளி பொடியை நறுக்குன ரெண்டு தக்காளி தக்காளி சேர்த்து நல்லா ஒரு குழ குழப்பாக நல்லா வதங்கிடணும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்தோமா சீக்கிரமாக வதங்கிடும். தக்காளியும் வெங்காயமும் ஒரே மாதிரி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அடுப்பு தீயை குறைச்சி வச்சுடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். ஒரு மூணு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள், கரம் மசாலா கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். கூடவே மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு. நம்ம வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், மறுபடியும் சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. மிளகாய் தூள் வாசனை போயிடணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயத்தோட ஈரப்பதமே இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடணும். இந்த அளவுக்கு நல்லா பெரட்டி விடுங்க. பொடியை நறுக்குன கொத்தமல்லி இதையும் சேர்த்து நல்லா பெரட்டிடுங்க. அவ்வளோதான். இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இப்போ வந்து இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். பாருங்கள், மாவு பிசைஞ்சு வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. இப்போ இதுலேருந்து நல்லா ஒரு பெரிய உருண்டையாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா வந்து ரோல் பண்ணிவிடுங்க.
இப்போ பூரி கட்டையில் லைட்டாக கோதுமை மாவு சேர்த்துருங்க. சப்பாத்தி எப்படி திரட்டுறோமோ அதே போல் தான். ஆனால் சப்பாத்தி அளவுக்கு மெலிசாக வராது, இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். இந்த அளவுக்கு திரட்டினா போதும். இப்போ நம்ம வதக்கி வச்சா வெங்காயம் தக்காளி நல்லா ஆறிடுச்சு. வச்சுட்டு இப்படி உள்பக்கமாக எடுத்து அப்படியே வந்து மடித்து விட்டுக்கிட்டே வாங்க. இந்த அளவுக்கு மடிச்சுட்டு இப்படி வந்து மடித்து விட்டுருங்க. இப்போ வந்து கொஞ்சமாக மாவு சேர்த்துருங்க, ஏன்னா வந்து கட்டையில் ஒட்டும். நல்லா மெதுவாக திரட்டி விடுங்க. அதே போல் ரெண்டு பக்கமும் திருப்பி நல்லா திரட்டி விட்டுருங்க. இதே போல் ஒரு பிளேட்டில் நல்லா திரட்டி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து இப்படி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதும் இந்த மசாலா வந்து வெளியே வரும். ஏன்னா நம்ம வந்து எண்ணெயில் தானே வதக்குறோம், அதனால் வந்து அந்த மசாலா வந்து வெளியில் வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலவே லைட்டாக எண்ணெய் சேருங்க. இது வந்து திக்காக இருக்கிறதுனால உள்ளே வந்து வேகாது, மேலே வந்து நல்லா செவந்து வந்துடும். அதனால் அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் வச்சு நல்லா அப்படி திருப்பி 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 விடுங்க. இப்போ வந்து திருப்பி விடலாம். இதே போல் ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரணும். இந்த மாதிரி ஒரு டார்க் ப்ரௌன் வர வரலும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு எடுங்க. அவ்வளோதான், நம்ம எடுத்துடலாம். இதே போல் ஒரு ஒரு பீஸாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியான Onion Paratha ரெடி.